Hello friends, welcome back to Manoj Calibre. போன வீடியோ நூல் மற்றும் நூல் ஆசிரியர்களுடைய பெயர்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான பார்ட் ஒன் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா தனி ஆசிரியர் மற்றும் தனி நூல்களுடைய பெயர்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ அதுக்கான பார்ட் டூ வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியருடைய பல்வேறு நூல்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட டெமோவுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் மேட்டர் என்னதுன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய படைப்புகள் தான். ஸோ பர்சனலாக சொல்ல போனால் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய தீவிர வாசகன் நான். என்னுடைய கல்லூரி நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மதிய சாப்பாட்டுக்கு கொடுக்குற அந்த காசை மிச்சப்படுத்தி அவருடைய நூல்களெல்லாம் தேடி தேடி வாங்கி வாசிக்கிற பழக்கம் உண்டு. இந்த வீடியோவோட எண்டில் கூட உங்களுக்கு அவருடைய சில நூல்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ண விரும்புகிறேன். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிற உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலு நிமிஷத்தில் அப்துல் ரஹ்மானுடைய நாற்பது படைப்புகளை எப்படி மனப்பாடம் பண்ணலான்றதுக்கு ஷார்ட்கட் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். ஸோ முதல்ல என்ன பண்ணணும்னா ஆசிரியருடைய பேரை எழுதி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியருடைய நூல்கள் எல்லாத்தையுமே எழுதுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக மூணு நூல் மட்டும் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த நூல்களை எழுதிட்டு அந்த நூல்களை நீங்கள் வந்து ஃபெமிலியரைஸ் பண்ணணும். அதாவது அந்த நூல்களுடைய பெயர்கள் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக ஆகணும். ஸோ அது போல் ஃபெமிலியரைஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது நாங்கள் நீங்கள் பண்ண வேண்டியது என்னதுன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்த அந்த லிங்கிங் மெத்தடு அல்லது உங்களுடைய கற்பனை திறனை பயன்படுத்தி ஒரு கதையை உருவாக்கணும். ஓகே, கதையை உருவாக்கணும். ஸோ அந்த கதையை உருவாக்கின பிறகு நீங்கள் அந்த கதையை உருவாக்கியிருக்கீங்க இல்லையா, அதே ஆர்டரில் அந்த நூல்களுடைய பெயர்களை அங்கே எடுத்து எழுதணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அப்துல் ரஹ்மான். ஸோ அப்துல் ரஹ்மான் என்ன பண்ணுறாரு, கற்பனை பண்ணி பாருங்க. அவர் ஒரு ஆலாபனையை கேட்குறார். காதால ஆலாபனை கேட்குறாரு. ஆலாபனைன்றது ஒரு பாடல். ஸோ ஆலாபனையை கேட்குறாரு. ஸோ அந்த ஆலாபனை எங்கேருந்து வருது அப்படின்றதுக்காக அதை தேடி அந்த வர இடத்த நோக்கி நடந்து போகிறாரு. எங்கே நடந்து போகிறாருன்னா ஒரு பால் வீதியில நடந்து போகிறாரு. அந்த வீதி ஃபுல்லாக வெறும் பாலாக கொட்டி கிடக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. பால் வீதியில் நடந்து போகிறார். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணீர் துளிகளுடைய ஓடை வந்து அந்த பால் வீதியில் வந்து கலக்குது. கண்ணீர் துளியோட ஓடை. ஸோ இந்த கண்ணீர் துளிகள் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய முகவரியை தேடி போகிறாரு. அந்த கண்ணீர் துளிகளுக்கு முகவரியே இல்லை. ஸோ இதுதான் ஷார்ட்டா. ஓகே, இது கதை. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஆர்டர்லேயே தனியாக எடுத்து எழுதிக்கிங்க. இப்போ ஆலாபனை தான் முதல் நூல் அங்கே. ஸோ முதல் நூல் ஆலாபனை, ரெண்டாவது நூல் பால் வீதி. ஸோ இந்த கதையில் பால் வீதி தான் ரெண்டாவது நூல். ஸோ எழுதியாச்சு. மூணாவது நூல் கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. ஸோ இதே ஆர்டரில் எழுதி வச்சுக்கிங்க, அவ்வளோதான். இப்போ இந்த கதையை உருவாக்கும் போது ஒன்று மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. என்னன்னா இந்த கதையோட துவக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா அந்த ஆசிரியருடைய முதல் நூல்லேருந்து கிடையாது.
ஆசிரியர்கிட்டேருந்தே ஆரம்பிக்கணும். அப்போ தான் இந்த கதையோட துவக்கத்துக்கு ஆசிரியருடைய பெயரே ஒரு க்ளூவாக அமையும். அவ்வளோதான். இப்போது அப்துல் ரஹ்மான் அவருடைய படைப்புகளுக்கு ஷார்ட்கட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, அப்துல் ரஹ்மான் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அவர் தான் அப்துல் ரஹ்மான். அவர் ஒரு ஆலாபனை கேட்குறா போல கற்பனை பண்ணி பாருங்க. ஆலாபனைன்றது ஒரு பாடல், ஒரு ஆலாபனை கேட்குறா போல கற்பனை பண்ணி பாருங்க. அந்த ஆலாபனை எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த நோக்கி நடக்கிறார். ஓகே, அந்த இடத்த நோக்கி நடக்கிறார். எது மேலே நடக்கிறாருன்னா பால் வீதி மேலே நடக்கிறார். ஓகே, அந்த வீதி ஃபுல்லாக வெறும் பாலாக கொட்டி கிடக்குன்னு நினச்சிக்கிங்க. அந்த பால் வீதி மேலே நடந்து போகிறாரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது கண்ணீர் துளிகள்லாம் ஒரு ஓடையாக வந்து அந்த பால் வீதியில் கலக்கிறா போல கற்பனை பண்ணி பாருங்க. கண்ணீர் துளிகள், இந்த கண்ணீர் துளிகள்லாம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு அவருடைய முகவரியை தேடி போறாரு. அந்த கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. ஐயோ, இதனுடைய முகவரியை கண்டுபிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பித்தன் போல மாறிட்டார். ஒரு பித்தன் போல மாறி என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியாக காற்றுக்கு, தன்னுடைய மனைவியான காற்றுக்கு, அதான் காற்று என் மனைவி, தொலைபேசி மூலமாக ஃபோன் பேசி கண்ணீர் வடிக்கிறார். தொலைபேசி கண்ணீர். ஸோ ஃபோன் பேசி என்ன பண்ணுறாரு, கண்ணீர் வடிக்கிறார், எனக்கு அந்த முகவரியை கண்டுபிடிக்க முடியலன்ட்டு. மனைவி என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய முகவரி, அந்த முகவரி என்னன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு, அது என்ன முகவரினா கடவுளின் முகவரி அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளின் முகவரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்துல் ரஹ்மானுக்கு முகவரி தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ணும், அட்ரஸ் தெரிஞ்சு போச்சு, லெட்டர் எழுதணும், அவ்வளோதான். ஆனால் கடவுள் மேலே இருக்கிறாரு, லெட்ரு எழுதுனா போஸ்ட்மேன் மேலே பறந்து போய் கொடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாரு, பறக்கக்கூடிய மின்மினிகளால் ஒரு கடிதம் எழுதுறாரு. மின்மினிகளால் ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த மின்மினி அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு போகுது, பறக்குது. ரொம்ப ஒயராக பறக்க முடியாதுல்ல, அதனால் அது என்ன பண்ணுது, பறவையோட பாதையில் அந்த கடிதத்தை போடுறது. பறவையின் பாதை, அதில் கடிதத்தை போட்டுட்டு அது ஓடி போச்சு. பறவை என்ன பண்ணுது, அந்த கடிதத்தை எடுத்துட்டு அந்த முகவரியை தேடி போகுது. அங்கே வந்து அந்த முகவரியில் ஒரு அழகி உறங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உறங்கும் அழகி. அந்த அழகியோட சுட்டு விரல், சுட்டி காட்டுற விரல், அந்த சுட்டு விரல்ல என்னன்னா, ஓகே, ஒரு ரகசிய பூ ஒன்று இருக்குது. அந்த ரகசிய பூ என்னன்னா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பறவை என்ன பண்ணுது, எப்படியாவது அந்த நெருப்பை அணைக்கணுமே அப்படின்னு பார்க்குது. பக்கத்தில் தண்ணிலாம் எதுவுமே கிடையாது. உடனே அது யோசிக்குது, முள்ள முள்ளால் எடுன்றா போல் நெருப்பு நெருப்பால் அணைக்கலாம், நெருப்பை அணைக்கும் நெருப்பு, நெருப்பை நெருப்பால் அணைக்கலாம் ட்ரை பண்ணுது. நெருப்பை அணைக்க முடியல. சரி, பக்கத்தில் ஏதாவது நதி இருக்கா, தண்ணி எடுத்துகிட்டு வரலான்ட்டு நதியை தேடி ஓடுது. அங்கே கரைகள் மட்டும்தான் இருக்குது, நதியே இல்லை. ஓகே, அதான் கரைகளே நதியாவதில்லை. சரி, வேறு வழியில் போய் அணைச்சே ஆகணும் அந்த நெருப்புன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, வேகமாக திரும்ப ஓடி வந்து ஓயாமல் முத்தம் கொடுக்குது அந்த பூவுக்கு. ஓயாமல் முத்தம் கொடுத்து அந்த நெருப்பை அணைக்குது. அதான் முத்தங்கள் ஓய்வதில்லை. இப்படி ஓயாமல் முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து அணைச்சதால இப்போ உறங்கிக்கிட்டு இருந்த அந்த அழகி எழுந்திருக்கிறாங்க. எழுந்திரிச்ச உடனே இந்த புறா வந்து அந்த அழகி கிட்ட கேட்குது, ஓகே உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த அழகி சொல்கிறாங்க, எனக்கு நிலா என்று பெயர். அதான் அவளுக்கு நிலா என்று பெயர். ஓகே, எனக்கு நிலா என்று பெயர் அப்படின்னு சொல்லுது. ஏன் உங்களுக்கு நிலான்னு பேர் வச்சாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அழகி சொல்கிறாங்க, நான் நிலவிலிருந்து வந்தவள் அப்படின்னு சொல்லுது. அதாவது நிலவிலிருந்து வந்தவன். எந்த நிலா அப்படின்னு அந்த பறவை கேட்குது. பாலை நிலா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. என்ன என்ன நே நேயர் விருப்பத்தில் கேள்வி கேட்குறா போல கேட்டுகிட்டே இருக்கிற அப்படின்னு உறங்கும் அழகி கேட்குறாங்க. என்ன என்ன நேயர் விருப்பத்தில் கேள்வி கேட்குறா போல கேட்டுக்கிட்டே இருக்கிற, இருந்தாலும் என் விருப்பத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னன்னா, நான் பூமிக்கு போகணும், ஏன்னா பூமியில் இப்போ பூ பூக்கிற காலம், பூக்காலம், ஓகேவா, பூ பூ பூக்கிற காலம். ஏன்னா என்னோடய பூ ஏற்கனவே சுட்டு விரலில் இருந்த பூ எரிஞ்சு போச்சு, அதனால் பூமிக்கு போயிட்டு நான் அந்த பூ காலத்தில் போயிட்டு பூவெல்லாம் பறித்து சுட்டு விரலில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் போகணும் அப்படின்றாங்க. இப்போ எப்படி அந்த உறங்கும் அழகி மேலேருந்து பூமிக்கு வர முடியும்? ஓகே, பறந்து தான் வர முடியும். அதனால் சொல்கிறாங்க, இது சிறகுகளின் நேரம், அதாவது இது சிறகுகளை விரிக்கிற நேரம் அப்படின்ட்டு அந்த உறங்கும் அழகி சொல்கிறாங்க. அப்படி பறந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப டயர்டாகிடுறாங்க. ஸோ ரெஸ்ட் எடுக்கணும், பசியாக இருக்குது, சாப்பிட்ணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலந்தியோட வீடு வர வழியில் இருக்குது. அந்த சிலந்தியோட வீட்டுக்கு போகிறாங்க. அதான் சிலந்தியின் வீடு. அங்கே போயிட்டு கதவை தட்டுறாங்க. உள்ளே இருக்கிற சிலந்தி என்ன சொல்லுது? தட்டாதே, திறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுது. கதவை தட்டாத, கதவை ஏற்கனவே திறந்து தான் இருக்குது அப்படின்னு சிலந்தி சொல்லுது. சொன்ன உடனே சிலந்தி வந்து கேட்குது, என்ன வேணும்னு கேட்டோடனே எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு உறங்கும் அழகி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த சிலந்தி கேட்குது, நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்குது. அதுக்கு உறங்கும் அழகி சொல்கிறாங்க, பசி எந்த ஜாதி? ஓகே, எல்லா ஜாதியினருக்கும் தான் பசி வரும், பசிக்கு ஜாதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கன்வின்ஸ் ஆன அந்த சிலந்தி என்ன பண்ணுது, சரின்ட்டு போயிட்டு காக்கா சோறு எடுத்துகிட்டு வந்து அந்த உறங்கும் அழகிக்கு கொடுக்குது. ஸோ இவங்க காக்கா சோறு சாப்பிட்லான்ட்டு எடுத்து வாயில் வைக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த சிலந்தியோட வலையில் மாட்டிக்கிட்டாங்க. என்னை விடுவீங்க என்னை விடுவீங்கன்னு சொல்லிட்டு சிலந்திக்கிட்ட அந்த உறங்கும் அழகி கேட்கும்போது அந்த சிலந்தி சொல்லுது, இது நான் சொந்தமாக உருவாக்குன சிறை, அதான் சொந்த சிறைகள், நான் சொந்தமாக உருவாக்குன சிறை, இதுலேருந்து உன்னை விடுவிக்க மாட்டேன், உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த அம்மா மனசுக்குள்ளே உறங்கும் அழகி மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, என்னன்னா மரணம் வந்து முற்றுப்புள்ளி இல்லை, ஓகே மரணம் முற்றுப்புள்ளி இல்லைன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நான் பூ பறிக்க போகணும், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சத்தம் போட்டு கத்துறாங்க. அதான் பூ படைந்த சத்தம். இந்த சத்தத்தை கேட்ட அந்த பக்கமாக போயிட்டு இருந்த முட்டைவாசிகள், முட்டை தூக்கிட்டு போகிறவங்க தான் முட்டைவாசிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த முட்டைவாசிகள்லாம் வந்து இந்த உறங்கும் அழகியை காப்பாற்றி விலங்குகளே இல்லாத ஒரு உலகத்தில் போய் விட்டுடுறாங்க. அதான் விலங்குகள் இல்லாத கவிதை.
அந்த உலகத்தில் போய் விட்ட உடனே இந்த உறங்கும் அழகிக்கு திரும்ப அவங்க எப்படி அப்துல் ரஹ்மான் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆலாபனை கேட்டாரோ அதே போல் அதே ஆலாபனையை இந்த உறங்கும் அழகியும் கேட்குறாங்க. இந்த ஆலாபனை எதுக்கு நான் ரெண்டு முறை சொல்கிறேன் அப்படின்னா, அப்துல் ரஹ்மான் எழுதின புத்தகங்களே ரொம்ப முக்கியமான புத்தகம், சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம் அப்படின்றதால தான். இப்போ இந்த கதையை நீங்கள் இதோட முடிச்சுக்கிறதா இருந்தால் முடிச்சுக்கலாம். ஏன்னா முக்கியமான புத்தகங்கள் எல்லாத்தையுமே நான் மென்ஷன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் இன்னும் எக்ஸ்ட்ரா புக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணுன்னா அதுக்கும் நான் லிங்க் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்துல் ரஹ்மான் எழுதிய மேலும் பிற நூல்கள்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே விட்ட கதையிலிருந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுற போல இருந்தால் எப்படி பண்ணலான்னு சொன்னால் பாருங்கள். அந்த உறங்கும் அழகி இப்போ ஒரு ஆலாபனை கேட்குறாங்க. அந்த ஆலாபனை யார் பாடுறதுன்னா அப்துல் ரஹ்மானே பாடுறா போல கற்பனை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல முதல்ல எதை பற்றி பாடுறாரு? இறைவனை பற்றி பாடுறாரு. ஓகே, எல்லாத்துக்கும் சிறந்தவர் இறைவன்றதால இறைவனை பற்றி பாடுறாரு. இறைவன் யாரு? இறைவன் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த இல்லை என்ற வார்த்தையிலையும் இருக்கிறவன் தான் இறைவன். அதனால இல்லையிலும் இருக்கின்றான் சொல்லிட்டு இறைவனை பற்றி பாடுறாரு. கடவுளுக்கு அடுத்தது யாரு? தேவர்கள் இல்லையா? ஸோ தேவர்களை பற்றி பாடுறா போல கற்பனை பண்ணி பாருங்க. அதான் தேவகானம். இப்போ கடவுளை பற்றி பாடியாச்சு, அதுக்கு கீழே உள்ள தேவர்களை பற்றி பாடியாச்சு, அதுக்கு கீழே உள்ள மனிதர்களை பற்றி பாடணும். அது மாமனிதர்கள், தமிழுக்கு தொண்டு செய்த மாமனிதர்களை பற்றி பாடணுன்றதுக்காக என்ன பண்ணுறாரு? முதல்ல கம்பனை பற்றி பாடுறாரு. அதான் கம்பனின் அரசியல் கோட்பாடு. அதுக்கு அடுத்ததாக அறிஞர் அண்ணாவை பற்றி பாடுறாரு. அந்த புத்தகம் தான் விதை போல் விழுந்தவன். ஸோ விதை போல் விழுந்தவன் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஸோ அறிஞர் அண்ணாவை பற்றியும் பாடிட்டாரு. அறிஞர் அண்ணாவோட சீடர் யாருன்னா கலைஞர் அவர்கள். ஸோ கலைஞர் அவர்களை பற்றி ஒரு புத்தகம் பாடுறாரு, எழுதுறாரு, கவிதை நூல். அதுதான் முத்தமிழின் முகவரி. இப்போ கடவுளை பற்றி பாடியாச்சு, தேவர்களை பற்றி பாடியாச்சு, மனிதர்களை பற்றி பாடியாச்சு. இப்போ மனிதர்கள் பேசுகிற மொழியை பற்றி பாடணும். ஸோ அதனால தான் எம்மொழி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறா போல கற்பனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் பாடி முடிச்ச பிறகு அப்துல் ரஹ்மான் இறந்துடுறாரு. பட் இறந்தாலும் நம்ம மனசில் இன்னும் பிறந்து தான் இருக்கிறாரு. அதான் இறந்ததால் பிறந்தவன். இதுவும் ஒரு நூலுடைய பெயர். ஸோ இறந்ததால் பிறந்தவன், இறந்தாலும் நம்ம மனசில் இன்னும் பிறந்திருக்கிறாரு. அதனால தான் அவரை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். எதனால் பிறந்திருக்கிறாருன்னா தன்னுடைய ஜோதி மிகு நவ கவிதைகள் மூலமாக நம்மளுடைய மனசில் இன்னும் பிறந்து தான் இருக்கிறாரு அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ இந்த கதைகள் கொஞ்சம் நாற்பது நூல்கள் இருக்கிறதால கொஞ்சம் வளவலன்னு இருக்கிற போல தான் தெரியும். பட் இதை நீங்கள் ரெண்டு முறை பார்த்தீங்கன்னாவே போதும், இந்த நூல்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கதை வடிவில் உங்கள் மனசில் போய் ஆழமாக பதிஞ்சிரும். இது போல் படிச்சிங்கன்னா போதும், ஒவ்வொரு ஆசிரியருடைய பல நூல்களை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன அந்த நாற்பது நூல்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நூல்கள் நான் கல்லூரி நாட்கள்லேயே வாசிச்சிருக்கிறேன். என்னை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதில் எனக்கு ரொம்ப பிடித்த நூல்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண விரும்புகிறேன். இங்கே பாருங்கள், இது சிறகுகளின் நேரம், இது பகுதி ஒன்று, இது பகுதி ரெண்டு. இந்த ரெண்டு நூலுமே வாசிங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது எல்லாமே இந்த ஜூனியர் விகடனில் அவர் எழுதின கட்டுரைகளோட தொகுப்பு.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பூக்காலம்ன்ற ஒரு புத்தகம். ஓகே, டைம் கிடைச்சா வாசிங்க. அதுபோல் காக்கை சோறு. ஸோ இது இல்லாமல் இன்னொரு புத்தகம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னதுன்னா ஆலாபனைன்ற புத்தகம். அதுதான் நான் அப்துல் ரஹ்மான் புத்தகங்களில் முதல்ல வாசித்த புத்தகம். அதுதான் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம் கூட. ஸோ அந்த புத்தகம் இப்போ என்கிட்ட இல்லை, ஒரு நண்பர்கிட்ட கொடுத்தேன், அதை திரும்ப வாங்குறதுக்கு மறந்துட்டேன். ஓகே, ஸோ இந்த ஐந்து நூல்கள் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையையும் அதை இன்ஸ்பயர் பண்ணும் அப்படின்னு நம்புகிறேன். படிங்க, பயனடைங்க. நன்றி.